அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை அப்பா இன்றைக்கி எபிசோடு செம்மையாக இருந்துச்சுங்க. என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ வந்து சேரனுக்கு பார்த்த பொண்ணுக்கிட்ட சேரன் வந்து பேசிட்டு வரார் இல்லையா? பேசிட்டு வர்றப்போ வந்து அந்த பொண்ணு தனி குடித்தனத்துக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அது எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. வீட்டுக்கு வந்தோடனே வந்து எல்லாருமே வந்து சேரன், சோழன், பாண்டியன், நிலா எல்லாமே வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து சேரன் வந்து சேரை எடுத்து போட்டு உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். அது சூப்பராக இருந்துச்சுங்க, எமோஷ்னலாக இருந்துச்சு. இன்றைக்கி எபிசோடு ஃபுல்லாகவேவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்மளோட பல்லவனுக்கும் சேரனுக்குமான பாண்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நமக்கு ஆல்ரெடி தெரியும். அதை வந்து இன்றைக்கி சூப்பராக காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி நிலா வந்து அதை அவங்க 4 பேருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து அவங்க ஃபீல் பண்ணது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பாண்டியன் வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருந்தார், அது நல்லா இருந்துச்சு. அது அதே மாதிரி நம்ம இப்போ சோழன் கூட வந்து நீ கல்யாணம் ஆகிட்டு போனேன், நாங்கள் எங்களை நீ நினச்சி வருத்தப்படாத, உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும், நீ கல்யாணம் பண்ணிவிட்டு நீ உன்னோட லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னு தான் நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது வந்து எதுவுமே எனக்கு வந்து உங்களை விட எனக்கு எதுவுமே பெருசு இல்லைடா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சேரன் சொன்னது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து அசத்தி விட்டாங்க இன்றைக்கி பசங்க 4 பேருமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. நல்லா 4 பேருமே வந்து ஈக்குவலாக வந்து அதை வந்து டச் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதான் நம்மளோட நம்ம அய்யனார் துணை வந்து நான் பசங்களை வச்சு சீரியல் எடுத்திருக்காங்க அப்படின்னாலும் பசங்க இந்த மாதிரியெல்லாம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தான் எனக்கு இருந்தது. அந்த புதுசாக இருக்குது இல்லையா, புதுசாக இருக்குன்னா எல்லா வீட்லேயும் இருக்குது, ஆனால் வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் வந்து இருந்தது இன்றைக்கி எபிசோடு. அதை அழகாக வந்து வெளியே காட்டிக்கிட்டு இந்த பசங்க 4 பேருமே அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க 4 பேருமே வந்து கரெக்டான செலெக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நம்ம சோழனாக இருக்கட்டும், பாண்டியனாக இருக்கட்டும், பல்லவனாக இருக்கட்டும், சேரன் பக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு சூப்பராக வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. எமோஷ்னலாக வந்து கொண்டு போனதுனால நமக்கு அப்படியே ஃபீல் ஆயிடுச்சுங்க. எனக்கெல்லாம் ரொம்பவே ஃபீல் ஆயிடுச்சு. நமக்கு ஒரு அண்ணா இருந்திருக்கலாம், நமக்கு அண்ணா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய டைம் தோணியிருக்கு. நமக்கு அண்ணா இருக்கலையே, இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, ஒரு அண்ணா இருந்திருக்கலாம். எப்பவுமே எனக்கு ஃபீல் ஆகும் அண்ணா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து இவங்க 4 பேரையும் பார்க்கும்போது, இந்த சேரனை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அண்ணன் நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினப்பேன். நமக்கு இல்லையே, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணா தவிர மற்ற எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்கிறதே எதுக்குன்னு தெரியாத மாதிரி இருப்பாங்க.
அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்கங்க. நம்ம நம்ம வேலையை தான் பார்க்குறோம். இருந்தாலும் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அண்ணா இருந்திருந்தால் நம்ம அண்ணாக்கிட்ட சொல்லலாம், எப்படியாவது வந்து என்ன பண்ணணும் இது பண்ணணும் யோசிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த சேரனை பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆகும், எப்பயுமே ஃபீல் ஆகும், நமக்கு ஒரு அண்ணா இருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஒரு அண்ணா இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். அந்த ஃபீல் அவங்க பார்க்குற ஆடியன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். சேரன் வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறது சூப்பரில். ஐயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த ப்ரொமோ வந்தோடனே எனக்கு அப்போவே ஃபீல் ஆயிடுச்சுங்க, ச்சே இந்த மாதிரி ஒரு அண்ணா நமக்கு இருந்திருக்கலாமே அப்படின்னு ஃபீல் ஆச்சு. இப்போ எபிசோடாக பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இன்றைக்கி சேரன் பசங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஐயனார் துணை அடுத்த வாரம் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயங்கரமாக கொண்டு போயிட்டுருக்காங்க, அசத்திட்டு இருக்காங்க பசங்க 4 பேருமே. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நம்ம ஐயனார் துணை சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லாயிருக்கு.